சோசியல் மீடியா நண்பர்கள், சமூக ஆர்வலர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ வந்து திருவாரூர் மாவட்ட மணக்கால் ஊராட்சியில் உள்ள சமூக ஆர்வலரான தென்னரசு அவர்களின் வீட்டின் முன்பாக இருக்கிறோம். தென்னரசு அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஏன் தென்னரசு அவர்களை சந்திக்க இருக்கிறோம் என்றால், அவர் காலவரையற்ற உண்ணாவிரதம் என அறிவித்து வீட்டிற்குள்ளேயே காலவரையற்ற உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். ஜூலை 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த உண்ணாவிரதம் தொடர்ச்சியாக நடைபெற்று இன்று 10வது நாளில் நெருங்கி இருக்கிறது. இந்த 10வது நாளில் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை அறிவித்ததன் நோக்கத்தை நாம் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக தென்னரசு அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சமூக ஆர்வலரான சு தென்னரசு அவர்கள் டாக்டர் MS Udhayamoorthy உன்னால் முடியும் தம்பி திரைப்படம் வந்து அவரை முன்னுதாரணமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்கள். இந்த மாதிரி படங்கள் அவரை காமிச்சிருக்காங்க. அவருடைய சீடரான தென்னரசு அவர்கள் இங்கே காலவரையற்ற உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். அவர் வந்து இந்த மணக்கால் ஊராட்சியில் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம், மக்களுக்கு இடையூறாக பள்ளிகள், இங்கே பள்ளிகள் பக்கத்திலேயே ஒரு மதுபான கடை இருந்தது. அதனை மக்களை திரட்டி ஊர் மக்களை கூட்டி அதனை போராட்டம் செய்து அந்த மதுபான கடையை அகற்றினார். அதன் பிறகு ஒரு தனியார், ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடத்தை தனியார் ஆக்கிரமித்திருந்திருக்கிறார். அதற்கு 12 ஆண்டுகள் போராடி அந்த இடத்தையும் மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைத்தார். மூன்றாவதாக பெரிய அளவில் தஞ்சை டெல்டாவில் மீத்தேனுக்கு எதிராக விவசாய விளை நிலங்களை மீட்டு அந்த மீத்தேன் இங்கே வர விடாதபடி பார்த்து கொண்டவர். இப்படியான சூழலில் கடந்த வருடத்திற்கு முற்பட்ட மாதங்களில் மணக்கால் ஊராட்சி சொந்தமான ஒரு இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்திருந்திருக்கிறார். பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு நிலத்தை ஆக்கிரமித்திருந்திருக்கிறார். அந்த இடத்தை சட்ட ரீதியாக அதை மீட்டு மணக்கால் ஊராட்சியிடம் ஒப்படைத்தார். ஒப்படைத்ததன் விளைவாக மறுநாள் அவருடைய சொந்த இடத்தில் அவர் விளைநிலத்தில் உள்ள போர்வெல் 2 3.5 லட்ச ரூபா மதிப்புள்ள 2 போர்வெல்களும் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் 2 வருடமாக இதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறார். உரியவர்களிடம் கேட்டும் வருகிறார். அதுக்கான எந்த பலனும் இல்லை. அரசிடம் சட்ட ரீதியாகவும் இதை பற்றி கடித போக்குவரத்தும் செய்து வருகிறார். அதுக்கான முயற்சியில் இன்றைக்கி காலவரையற்ற உண்ணாவிரதத்தை அறிவித்திருக்கிறார் தென்னரசு அவர்களை இன்று சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம். காலவரையற்ற உண்ணாவிரதம் அறிவித்து வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க. அதோடைய நோக்கத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சமூக வலைதளங்கள் எல்லாம் அந்த செய்தி போயிட்டுருக்கு, இந்த காலவரையற்ற உண்ணாவிரதம் 10 நாளாக போயிட்டுருக்குங்க அப்படின்ட்டு. அதுக்கான நோக்கம் என்னங்கய்யா?
இது ஒரு தர்மத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு சத்தியாகிரக போராட்டம். மகாபாரதத்தில் அரசாங்கத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்ல தர்மம் என்ன சொல்கிறான்னு சொன்னால், மக்களை ஆட்சி செய்வதற்கு ஒரு அரசாங்க அமைப்பு தேவையாங்கிற கேள்விக்கு, மக்கள் அனைவரும் தர்மத்தின் வழி நடப்பார்களே ஆனால் மக்களை ஆட்சி செய்ய ஒரு அரசாங்க அமைப்பு தேவையில்லை. அது நடைபெற முடியாத பொழுது அதர்மத்திற்கு எதிராகவும் தர்மத்திற்கு ஆதரவாக இருந்து தர்மத்தை காப்பாற்றுவதற்கு அரசாங்க அமைப்பு தேவை என்பது தர்மனுடைய பதில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டில் நடக்கிற சம்பவங்கள்லாம் ரொம்ப வினோதமாக வேடிக்கையாகவும் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். இந்த போராட்டங்கிறது எங்கள் ஊரில் மணக்கால் ஊராட்சியில் புலவனூர் வருவாய் கிராமத்தில் 2 இடங்கள் 53ல் 14 என்பது ஊராட்சி மன்றத்துக்கு சொந்தமான இடம். 55ல் 13Bங்கிறது புலவனூர் விவசாயிக்கு சொந்தமான இடம். அதை ஒரு தனிநபர் ஆக்கிரமம் பண்ணுறாரு. அந்த ஆக்கிரமணத்தை மீட்பதற்கு ஊராட்சி மன்றத்துக்கும் புலவனூர் விவசாயிகளுக்கும் சட்டபூர்வமாக துணையாக இருந்து அதை மீட்பதற்கு உதவினேன் என்ற ஒரே காரணத்திற்காக ஆக்கிரமணத்தாரர்களால் எனது குடும்பத்தினுடைய பொது சொத்தான விவசாய போர்வெல் 2 முறை சேதப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக காவல்துறை நடத்த புகார் மனுவின் மீது குற்றவாளி குற்றவாளி இல்லை என்று விடுவிக்கப்படுகிறார். இழப்பீடு கேட்டு என்னுடைய பல்வேறு அறப்போராட்டங்களுக்கு, உண்ணாவிரத போராட்டங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் எனக்கு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று வட்டாட்சியரும் அதன் பின் வருவாய் கோட்டாட்சியரும் பரிந்துரை பண்ணி அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகம் இப்பொழுது அந்த இழப்பீடை வழங்குவதற்கு இறுதியான இன்னும் உறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை. குற்றவாளியும் விடுவிக்கப்பட்ட நிலையில் இது என்ன தர்மம் என்ன நியாயங்கிறது எனக்கு தெரில. குற்றவாளியும் கண்டுபிடிக்கப்படலை, பாதிக்கப்பட்டவனுக்கும் இழப்பீடு கிடைக்கப்படவில்லை என்று சொன்னால் இது என்ன நாடு, எப்படிப்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த நாட்டில் தர்மம் இருக்கா இல்லையா என்பது ஒரு ஆய்வு செய்கின்ற முகமாக எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மணக்கா ஊராட்சியிலே அமர்ந்து பரிபாலனை செய்யக்கூடிய அருள்மிகு பூமி நீலா சமேத வைகுண்ட நாராயண வழிகாட்டுதலுக்கு ஏற்ப இந்த காலவரையற்ற உண்ணாவிரதம் 15ஆம் தேதி துவக்கப்பட்டு இன்றைக்கி 10வது நாள் நடைபெற்று வருகிறது. இது அடுத்த கட்ட நகர்வு எப்படி அமைய வேண்டும் என்பது பெருமானுடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப அமையப்பெறும். இதுவரை மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கடிதங்களை அனுப்பி கொண்டிருக்கிற நிலையில் அடுத்த கட்ட நிகழ்வு எப்படிப்பட்ட நகர்வாக இருக்கும் என்பதெல்லாம் இனிமே பெருமானுடைய விருப்பப்படி அமையும் என்பதையும், இந்த போராட்டம் தர்மத்தை காப்பதற்கு அரசு நிர்வாகம் துணை புரிய வேண்டிய நோக்கத்தில் மேற்கொள்ளப்படுகிற ஒரு சாத்வீக போராட்டம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென 10 நாட்களாக உண்ணாவிரதம் இருந்து வரும் தென்னரசு அவர்களின் உடல்நிலை கருதி மாவட்ட நிர்வாகம் விரைந்து தீர்வு காண வேண்டும்.